அலகு ஏழு, நீதிநெறி விளக்கம். பயிற்சி எண் ஏழு புள்ளி ஏழு, நாங்களே படிப்போம் எழுதுவோம்.
குழந்தைகளே, நாம இப்போ ஏழாவது அலகுல பயிற்சிகளை செய்ய வந்தாச்சு. இப்போ இந்த பயிற்சிகளை செய்வோமா? நான் படிக்கிறேன், என்ன தொடர்ந்து நீங்களும் உங்க பயிற்சி புத்தகத்துல விரல் வைத்து படிங்க. பறப்பேனே பறப்பேனே நீலவானில் பறப்பேனே, ஏறுவேனே ஏறுவேனே மலைமேலே ஏறுவேனே, குதிப்பேனே குதிப்பேனே துள்ளி துள்ளி குதிப்பேனே, ஓடுவேனே. அட, அதுக்கப்புறம் நீங்க தான் நிரப்பணும். எங்க நிரப்பி படிச்சு காட்டுங்களேன். நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன்.